Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது விக்கிரவாண்டியில வந்து பேசும் சீமான் பேசும்போது வந்து எப்போவுமே வந்து நிறைய விஷயங்கள் பேசுவார் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். எதையாவது உளறி வச்சு அதுக்காக நிறைய விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அதே மாதிரி மறைந்த rajiv gandhi அவர்கள் மேலே வந்து தேவையில்லாத நிறைய வார்த்தைகளெல்லாம் பிரயோகப்படுத்தி அதுக்காக வந்து வழக்கும் பதிவு பண்ணப்பட்டிருந்தது. ஸோ அது தொடர்பான கேஸ் வந்து நேற்று வந்திருந்தது. அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் சீமான் வந்து பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருந்தது. என்ன நடந்தது?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விக்கிரவாண்டி நாங்குநேரி இடைத்தேர்தல் நடந்துச்சு. நான் விக்கிரவாண்டியில் வந்து உறுப்பினர் உயிரிழந்தார். நாங்குநேரியில் வந்து வசந்தகுமார் எம்எல்ஏ வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இரண்டு தொகுதிக்குமான இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தலில் சீமான் வந்து விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் பண்ணும்போது மறைந்த முன்னாள் பிரதமர் rajiv gandhi அவருடைய அந்த மரணம் தொடர்பாக, அந்த கொலை தொடர்பாக, அந்த சம்பவம் தொடர்பாக பேசும்போது அதை வந்து கிளைம் எடுக்கிறார். ஓகேவா, அது புலிகள் தான் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது தொடர்பாக ஏழு பேர் உடைய வழக்கு நடந்துச்சு, என்ன வரலாறு அப்படின்றலாம் தெரியும். அதை வந்து பெருமையாக ஒரு கிளைம் எடுத்து பேசும்போது அது சர்ச்சையாகுது, அது வழக்காகவும் மாறுது. அந்த வழக்கில் வந்து கடந்த வாரம் வந்து அவர் நேரில் ஆஜராகணும், அது இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது நேரில் ஆஜராகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போடும்போது, இல்லை நேரில் ஆஜராக முடியாது, விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு உடனே நீதிபதி என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமானுக்கு வந்து வாய் அதிகமாக இருக்குது, இப்படி தான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு உண்டான பொறுப்பு எதுவும் இல்லாமல் அவர் வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கார், அந்தளவுக்கு அவர் பேசக்கூடாது, அதனால் அவர் வந்து கொஞ்சம் கண்ணியத்தோட பேசணும், அவர் வந்து நீதிமன்ற படிகளுக்கு ஏறினாதான் அவருக்கு நிதானம் வரும், அதனால் அவர் கட்டாயம் நீதிமன்றத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் தான் நேற்று வந்து நான் அப்படியெல்லாம் பேசலை அப்படின்னு சொல்லி சீமான் வந்து பல்ட்டி அடித்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து நான் எங்கே அப்படி சொன்னேன், நான் எங்கேயாவது அப்படி பேசியிருக்கிறேன், நான் எங்கே காட்டுங்க ஆதாரம் காட்டுங்கன்னு எப்பயாவது ஒரு தடவை அப்படி பேசினா பரவாயில்ல. எல்லா தடவையுமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்த பேச வேண்டியது, அப்புறம் வந்து இல்லை நான் எங்கே அப்படி சொன்னேன், ஆதாரம் இருக்கா, இப்படி இருக்கா, நான் அப்படி பேசவே இல்லை. எப்படி இவர் வந்து எப்போவுமே வந்து ஒரு விஷயத்த பேசிட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா எல்லா விஷயத்தையும் மாற்றி மாற்றி பேசுறாரு?
ஸோ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, rajiv gandhi என்கிற என் இனத்தின் எதிரியை தமிழர் தாய் நிலத்திலேயே கொன்று புதைத்தோம் என்று பேசிய வழக்கில் rajiv gandhi அவதூறாக பேசினீர்களா என நீதிபதி கேட்டபோது தாம் அப்படி பேசவே இல்லை என அன்ற பல்ட்டி அடித்தார் சீமான். நான் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி ஆறாம் தேதிக்கு வந்து அந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. ஸோ சீமானுடைய வீரம், தைரியம், துணிச்சல் அப்படிங்கிறதெல்லாம் இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஆப்வியஸாக
நேற்று அந்த விஷயத்துக்காக நடந்த வழக்கில் இது மாதிரி சொல்லிட்டாரு, வழக்கம் போல் பல்ட்டி அடிச்சு நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்து திருச்சியில் ரெண்டாவது சென்னையில் இது இந்த இரண்டு இடங்களையும் இரண்டு வழக்குகளுக்காக வந்து அவர் வந்து ஆஜராக வேண்டி இருந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருந்தது. அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் vijayalakshmi அவர்கள் வந்து தொடுக்கப்பட்ட வழக்கு, அவர்களால் தொடுக்கப்பட்ட வழக்கு. அதுக்கு வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் பயந்தாளா அப்படிங்கிற மாதிரி ஏதோ போஸ்டர்லாம் போட்டு
விலாவாரியாக பேசுவோமே. இரண்டு வழக்குகள் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சீமான் நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு இருந்துச்சு. ஒன்று வந்து திருச்சியில் திரு Varunkumar ips அவர்களுக்கு எதிராக அவதூறாக சில விஷயங்கள் பேசினதுக்கு அவர் வந்து சட்டப்படியாக சந்திக்கிறார். அந்த வழக்கு அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கார். அந்த விஷயங்கள் அது தொடர்பாக அது போய்கிட்டு இருக்கு. ஒன்று. இரண்டாவது, இந்த பக்கம் vijayalakshmi கொடுத்த வழக்கு இன்றைக்கி வந்து திருச்சி வழக்கு அவர் ஆஜரானவர் தெரியல. ஏன்னா வருண்குமார் மட்டும் தான் வெளியே வந்து புலிகேசி, மைக் புலிகேசி அப்படின்னு சீமானை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அதை தாண்டி வந்து எதுவும் பெருசாக இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சென்னையிலையும் வந்து சென்னை வழக்கு வந்து முன்னாடியே வந்து அதோட கோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் மாறிடுச்சு. என்ன அப்படின்னா, திருச்சி வழக்கு அவர் ஆஜராகலை, ப்ரெஸ் மீட் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கார். வேறு எங்கேயோ எந்த ஊரில் இருக்கார் எக்ஸாக்டாக தெரியல. சென்னை வழக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, vijayalakshmi அவர்கள் கொடுத்த வழக்கில் சீமான் வந்து பத்தொன்பதாம் தேதி ஆஜராகணும் அப்படின்னு போட்டுட்டு பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு விசாரித்து ஆஜராகணும்னு போடல, பத்தொன்பதாம் தேதி விசாரித்து அன்னைக்கே தீர்ப்பு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதில் தான் வந்து என்ன பண்ணிட்டார், சீமான் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தார். அந்த வழக்கில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக என்ன நடந்து போச்சு அப்படின்னா, சீமான் தரப்புலேருந்து சில வாதங்கள் முன் வச்சாங்க, காவல்துறை தரப்புலேருந்தும் சில வாதங்கள் முன்வைக்கப்பட்டு அந்த விசாரணை நடைபெற்றுச்சு. என்ன சீமான் தரப்பில் முன் வச்சாங்கன்னா, ரெண்டாயிரத்தி அது விஜயலட்சுமியுடைய வாதம் என்ன, அவங்களுடைய புகார் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து மதுரை கோயிலில் நாங்கள் மாலை மாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டோம், என்னை திருமணம் அதிகாரப்பூர்வமாக திருமணம் செய்வதாக என்கிட்ட வந்து சொன்னாங்க. அதாவது நான் பெரியாரிஸ்ட்டு, தாலியை ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு பிறகு வந்து ஈழ பிரச்சனையெல்லாம் முடிந்த பிறகு நான் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி ஊரறிய நம்ம வந்து திருமணத்தை அரங்கேற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். என்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பல முறை என் கூட வந்து நெருக்கமாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. அது போக வந்து கருக்கலைப்பு செய்ததாக அவங்க வந்து சில தகவல்களை சொல்கிறாங்க. அது போக வந்து இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க சொல்கிறாங்க. இந்த வழக்கு, இந்த புகார் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்றைய அதிமுக ஆட்சி காலத்தில் வருது. அம்மையார் உயிரோடு இருக்கும் பொழுது அம்மையார் முதலமைச்சரான அதை காவல்துறை வந்து பேசி அதுக்குள்ளே இவங்களே வந்து நடுவில் ஆடியோலாம் பார்த்துருப்போம். இவர் வந்து தூது அனுப்புவார், கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பியை அனுப்பி பேச்சுவார்த்தை செட்டில்மெண்ட் பண்ணி ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ணோடனே அவங்க வந்து அதை வாபஸ் வாங்குவாங்க. அந்த மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாபஸ் வாங்கப்பட்டுச்சு. இடையில ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இடையில ஒரு வாட்டி கொடுத்து போட்டு அதுவும் வாபஸ் வாங்கப்பட்டு இப்போ மூன்றாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இவங்க வந்து வேணுங்கும் போதெல்லாம் கொடுத்து கொடுத்து வாபஸ் வாங்குறாங்க, அதனால் இதை வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சீமான் தரப்பில் சொல்லியிருக்காங்க. நியாயமான வாதம் தான். இப்போ என்ன அப்படின்னா, காவல்துறை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, புகார் வந்து பாலியல் வன்கொடுமைன்னு கொடுத்துருக்காங்க, it's a crime, crime நடந்துருச்சு. ஸோ க்ரைம் நடந்திருக்கு, அதாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் ஏமாற்றிட்டாருன்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்குள்ள வந்து மியூச்சுவல் கன்சென்ட்டில் அது போயிடலாம். வந்து அவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் அப்படின்னு இவங்க புகார் கொடுக்கும்போது it's a crime, crime நடந்திருக்கு, அக்கரன்ஸ் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு விசாரிக்க உரிமை இருக்குது, வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது, கூடாது அப்படின்னு காவல்துறை தரப்பில் வாதம் வச்சுருக்காங்க. ஜட்ஜு வந்து கேட்டிருக்காரு என்ன அப்படின்னா, இன்னொன்று காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, vijayalakshmi கொடுத்த வாக்குமூலம் எங்ககிட்ட இருக்குது, அதை வந்து ஒரு சீலிடப்பட்ட கவரில் நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்குறோம், நீதிமன்றமே அதை வந்து முடிவெடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இருதரப்பு வாதங்களையும் கேட்டுட்டு வழக்குடைய த தகவல்கள்லாம் படிச்சுட்டு இப்போது ஒன்று அப்போ அவர் வந்து அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, இப்போ vijayalakshmi தான் சீமானின் முதல் மனைவியா, சீமான் தரப்பில் இது பாலியல் வன்கொடுமை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ முதல் மனைவிங்கிறத ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இப்போ வந்து இந்த வழக்கை வந்து பன்னிரெண்டு வாரங்களுக்குள்ளே விசாரித்து தீர்ப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வழக்குக்கு தான், எது பாலியல் வன்கொடுமை வழக்குக்கு தான் நாங்கள்லாம் வழக்கு கஞ்சுற ஆளா, நாங்கள் எத்தனையோ வழக்கை பார்த்தவங்க அப்படின்னு இருக்கீங்க. ஏன்னா தேச போராட்டத்துக்கு நடந்தீங்களா, இல்லை மக்கள் போராட்டத்துக்காக சிறை போ சிறைக்கு போனீங்களா? ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு சீட்டிங் கேஸு அதில் போயிட்டு வந்து அதை ஒரு பெருமையாக போட்டுக்கிறது எந்த வகையில் நியாயம் தெரியல. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போது மறுபடியும் இவங்க வந்து பேரம் பேசி vijayalakshmi வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு வாப்பு வாங்க வாய்ப்பு இருக்குல்ல.
இந்த இப்போ நடந்த இன்னைக்கு நடந்த இதுல வந்து போலீஸ் தரப்புல இருந்து வச்ச அந்த ஒரு விஷயம் கரெக்டு தானே? இவங்க வேணுங்கிறப்பெல்லாம் வந்து கேஸ் கொடுத்துட்டு திரும்ப வாபஸ் வாங்குறதுங்கிறது சரியா?
இல்லை இப்போ அது வந்து அது வந்து என்னென்னா, போலீஸ்க்கு வந்து ரைட்ஸ் இருக்குது, லீகல் ரைட்ஸ் இருக்குது, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி டியூ ப்ராசஸில் போலீஸ் ஆக்ஷன் எடுத்தாலும் இவங்க வந்து வழக்கை வாபஸ் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும்போது அதை நீதிமன்றம் எப்படி பார்க்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீதிமன்றம் இரண்டு விதமாக பார்க்கலாம். உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து அவர் வந்து எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்க ஒரு கட்சியோட தலைவராக இருந்து கொண்டிருக்கார். உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் வேணும், நீங்கள் வந்து அப்பப்போ உங்களுக்கு அமௌண்ட் வேணுங்கிறதுக்காக கேஸை கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிட்டு ஒரு அமௌண்ட்டு செட்டில்மெண்ட் வாங்குவீங்கன்னா இதுக்கு பேர் வந்து பிளாக்மெயிலிங் அப்படின்னு vijayalakshmi பக்கமும் திரும்பலாம். இல்லை vijayalakshmi கேஸை வா வாபஸ் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கேஸ் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள பட்சத்தில் ரெண்டே பாயிண்ட் தான் இருக்குது. ஒன்று, நடந்த சம்பவங்கள் உண்மை அப்படின்னு புருவாகும் பட்சத்தில் அவங்க வந்து எவிடன்ஸ்லாம் வச்சுருக்கேன், ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் வந்து எக்ஸ்ட்ரீமாக என்ன சொன்னாங்கன்னா, என் கூட சீமான் அவங்க கூட இருந்த நாட்களில் சீமான் பிரபாகரனை எந்த அளவுக்கெல்லாம் கொச்சையாக பேசியிருக்காரு அப்படிங்கிற அளவுக்குலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பேசினா சீமானுடைய ஒட்டுமொத்த முகமும் வந்து குட்டும் வெளிப்பற்று முகத்திரை கிழிஞ்சிருங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வெளிப்பெறுமான்னு தெரியாது, அரசியல் எதிர்காலம் இல்லைங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ வந்து என்னென்னா, ஒன்று சீமானுக்கு இருக்க ஆப்ஷன், ஒன்று vijayalakshmiயை வந்து முதல் மனைவியாக ஏற்றுக்கணும், இல்லை அப்படின்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சதாக ஒத்துக்கணும் அப்படிங்கிற இரண்டு பாயிண்ட்டுக்குள்ளே அவர் வந்து பாஸ்லேட் ஆகிற நிலைமையில இருக்கார்.
ரெண்டுமே அவருக்கு சிக்கல் தானே.
இதை வந்து இப்போ இல்லை அப்படின்னு அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருக்குது. அதை எந்த அளவுக்கு சீமான் சமாளிப்பார் அப்படிங்கிறது தான் தெரியல.
சரி, ஒரு பக்கம் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனை, அவர் கேஸ் வழக்கு இது மாதிரி நிறைய பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா, இந்த பக்கம் கட்சியில இருந்தும் நாளுக்கு நாள் வந்து ஆள் ஆளுக்கு வெளியில ஒருத்தர் ஒருத்தராவோ இல்லை கும்பல் கும்பலாவோ வெளியில போயிட்டே இருக்காங்க போல. இப்ப கூட கட்சியில ஏதோ முக்கிய பொறுப்புல இருக்கிறவர் வெளியில வந்துட்டாராமே.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர், ஓகேவா, கட்சிக்கு மாநில பொறுப்பு அப்படின்னு வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மாநில பொறுப்பு அப்படின்னு ஏன் வைக்கிறாங்கன்னு தெரியல. ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமான பொறுப்பு அப்படின்னால வைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. சரி, ஓகே, அது நிறைய கட்சியில் இருக்குது அந்த ஒரு கேள்வி இருக்குது. மாநில கொள்கை பரப்பு செயலாளர்னு வைக்கிறாங்களா? மாநில கொள்கை பரப்பு செயலாளர்னா இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நீங்கள் பிரான்ச்சஸ் வச்சுருக்கீங்களா?
இப்போ ஏடிஎம்கேவில் கூட வந்து பெங்களூரில் வச்சுருந்தாங்க. எம்எல்ஏஸ்லாம் மூணு எம்எல்ஏ ஜெயிச்ச வரலாறு இருக்குது. டிஎம்கே தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தான், வெளியே போக மாட்டாங்க. எம்பி எம்எல்ஏஸ் மட்டும்தான். அவங்க வந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர்னு வைக்க மாட்டாங்க. கொள்கை பரப்பு செயலாளர், இளைஞரணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர், அமைப்பு செயலாளர், இப்படி அந்த மாநிலங்கிற வார்த்தை வந்து வராது. ஸோ மற்ற கட்சியில் இருக்குது, அது கேட்டகரி என்னன்னு தெரியல. இப்போ இதில் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிறாங்க. எந்த கொள்கையை பரப்புனாங்க அப்படின்னு தெரியல. தமிழரசன் ஒருத்தர் வந்து அவர் தான் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாரா, அவர் வந்து இப்போ விலகியிருக்காரு. உங்களுடைய பேச்சுக்களும் கருத்துக்களும் செயல்பாடுகளும் தமிழ் தேசியத்துக்கே முரணாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. ஒன்றா ரெண்டா நான் எதை சொல்கிறது, விஜய் கிட்ட நீங்கள் வந்து தம்பி வந்தால் எல்லாம் சரியாயிடும், நானும் தம்பி ஒன்றா நிற்க போகிறோம், நீங்கள் தம்பி என்னை எதிர்த்தால் நான் எதுக்க மாட்டேன் நீங்கள், அப்புறம் வந்து நடு ரோட்டில் அடிபட்டு சாவேன் நீங்கள், இந்த நிலைப்பாடு மாறுது. ரஜினியை பார்த்துட்டு வந்து சங்கி என்றால் சகத்தோழனுங்கிறீங்க, தேவையில்லாமல் பெரியார் விஷயத்தெல்லாம் சொல்கிறீங்க. நீங்கள் வந்து பிரபாகரனை முன்னிறுத்தி அரசியல் பண்ண ஆரம்பித்து பிரபாகரனிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நழுவி விலகி சீமானிசம் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்கீங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. உங்களை நம்பி போனால் எங்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியல. அதனால் தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் பேசலைங்கிறதுனால எங்களுக்கு வந்து நான் அதில் வந்து விலகிக்கிறேன், இப்படியே விட்டால் எங்களை எல்லாத்தையும் நீங்கள் வந்து வித்துருவீங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணுறாரு. இதில் தெளிவாக இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணணும். கட்சி ஆரம்பித்து பதினைந்து ஆண்டுகள் ஆகுது அப்படிங்கிறத அவரே கோட் பண்ணுறாரு. ஆனால் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் நான் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது சீமான் வர்றதுக்கு முன்னாடியே அவர் இங்கே அரசியல் களத்தில் இருந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ மிக முக்கியமாக ஒரு நபர் வெளியே போகிறார் அப்படின்ட்டுருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னா, அண்மையில் கட்சியில் வந்து ஒரு பொறுப்பாளர் யாரோ ஒருத்தர் போன பிறகு அந்த களவாணி படத்தில் ஓவியா கண்ணனா நடித்த நடிகரை வந்து அந்த போஸ்டிங்கில் சீமான் போட்டார். இவர் வந்து விஜய் சினிமா நடிகன், சினிமா திரையில் கோலிவுட்டில் தேடுறாங்க தேடுறாங்க அப்படின்னாரு. இப்போ இவருக்கு அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படின்னு இரண்டு போஸ்டிங் போட்டிருக்காரு. ஒன்று வந்து சினிமா இயக்குனர் களஞ்சியம், இன்னொன்று அந்த அண்ணன் கேரக்டரில் நடித்த ந நடிகர், அவர் பேர் மறந்து போச்சு, ஓகேங்களா. இப்போது சீமான் பொறுப்பில் ரெண்டு நடிகர்கள், இன்னும் அடுத்த எத்தனை நடிகர்கள் வருவாங்கன்னு தெரியாது. ஸோ விஜய் கட்சியில் விஜய் நடிகர் தான், அதை அவரே ஒத்துக்கிறாரு. இதை விட்டுட்டு வரேன் அப்படிங்கிறாரு. இப்போ மூணு அரசியல்வாதியாக இருக்க போகிறேன்னா அதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அங்கே விஜய்க்கு மட்டும்தான் பிரதானமான இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. சினிமா நடிகர் விஜய் மட்டும்தான் இருக்கார், மீதி எல்லாம் அரசியல் களத்தில் இயங்கியவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அதை தாண்டி எத்தனை நடிகருக்கு அங்கே போஸ்டிங் கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த நடிகருக்கும் போஸ்டிங் கொடுக்கப்பட்டதா தெரியல. என்ன வாங்க இணைஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அங்கே ஒருத்தர் நடிகர்னு ஒன்று பேசிட்டீங்களா, இங்கே பூரா நடிகர்களாக வந்துக்கிட்டு இருக்காங்களே, என்ன கணக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் சீமான் பேசுவது தமிழ் தேசியமே கிடையாது, நீங்கள் தமிழ் தேசியம் பேசலை அப்படின்னு தமிழ் தேசியத்துலேருந்து விலகி போகிறீங்க அப்படின்னு கட்சியிலேருந்து போகிறவங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சீமான் பேசுவது தமிழ் தேசியமே கிடையாது அப்படிங்கிறத அண்மையில் ஒரு நேர்காணலில் விசிக தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. என்னென்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தனி நாடு கேட்கக்கூடியது, தனி அதிகாரம் கேட்கக்கூடியது. பிரபாகரனுக்கு வந்து இரண்டு மாகாணங்களை, வடக்கு கிழக்கு மாகாணங்களை இழுத்து அதுக்கான முதலமைச்சர் பதவி கொடுக்குறங்கும் போது அதை நீ எனக்கு கொடுக்க வேண்டாம், என்னுடைய உரிமை, நீங்கள் வேற நாங்கள் வேற, எங்களுக்கு வந்து உரிமையை கொடுங்க, நாங்கள் வந்து அதிகாரம் கேட்கல அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஸோ அதனால் பார்த்து புரிதலோட இது பண்ணணும். இவர் வந்து இந்தியாவை ஏற்றுக்கிறார், இந்திய அரசியல் சாசனம் ஏற்றுக்கிறார், இந்திய தேர்தல் முறையை ஏற்றுக்கிறார். தேர்தலில் போட்டியிட்டு முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு எப்படி தமிழ் தேசியம் பேசுவார்? சீமான் பேசுவதான தமிழ் தேசியம் வேற, தமிழரசன் பேசிய தமிழர் தமிழ் தேசியங்கள்லாம் வேற. ஸோ அதனால் சீமான் பேசுவது முதல்ல தமிழ் தேசியமே இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டை அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ மிக விரைவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட காலியாகிட்டுருக்கு. டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா எட்டு விழுக்காடு அப்படிங்கிறது வந்து சரிய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இதுல வந்து இப்போ மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வெளியே போனாருன்னு சொன்னீங்களே, இவர் போறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டது, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் வந்து வெளியில போனவங்களெல்லாம் திரும்ப வந்துருங்கன்னு கூப்பிடுறாரு, ஃபோன் பண்ணி இவரே பர்சனலாக வந்து கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததே, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த எந்த சோர்ஸும் யாரும் வந்து எங்களை கூப்பிட்டாங்க அப்படின்லாம் சொல்லலை. நம்ம கடந்த ஆண்டே தேர்தலை ஒட்டி வந்து இங்கே டி நகர் பகுதியில் இருந்த ஒரு ஒரு பொறுப்பாளர் வந்து வெளியே போனார். அவரை நம்ம நேர்காணல் எடுத்திருந்தோம். அண்ணன் வந்து பேசியிருந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க. இவர் திருப்பி கூப்பிட்றாரு அப்படின்னா இங்கே கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவருக்கு வந்து செலவுக்கு காசு வேணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் மிக முக்கியமாக அவர் செய்யக்கூடிய அரசியல் வந்து அவருக்கு பலன் தருதோ இல்லையோ, பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு திருமாவளவனும் சொல்லியிருப்பார். இதில் மிக முக்கியமாக சீமான் மேலே வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு, சீமானுக்கு ஆரம்பத்திலேருந்தே பாஜகவுடைய பின்புலம் இயங்கிட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து பலர் முன் வச்சிருக்காங்க. தமிழ் தேசிய ஆதரவாளர்களே முன்வைக்கக்கூடிய விஷயம். இப்போ வந்து ஏகப்பட்ட என்ஜிஓஸ் இருக்குது, எஜுகேஷன்லாம் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இங்கே இருக்க என்ஜிஓஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள என்ன சொல்கிறீங்க, மத மாற்றத்தில் ஈடுபடுகிறார்கள் அது இதுன்னு சொல்லி அவங்க மேலே அவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் போட்டு பேன் பண்ணி அவ்வளோ அட்டகாசம் பண்ணுறீங்க, அவங்களோட லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுறீங்க. ஆனால் சீமான் எந்த தங்கு தடையும் இல்லாமல் ஃபாரின்லேருந்து ஃபண்ட்ஸ் வாங்குறாரா, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரா? அதை மட்டும் அதை எப்படி இந்த ஒன்றிய அரசு அனுமதிக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்சி ஆரம்பித்ததாக சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேதி மூலம் ரெண்டாயிரத்தி அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவங்க போட்டியிடலை, அதிமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு. ரெண்டாயிரத்தி பதினாலிலும் அவங்க அதிமுக கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. மோடி பிரதமரான பிறகு தான் சீ சீமானுடைய நாம் தமிழர் கட்சி தேர்தல் களத்துக்கே வராங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஆதரவில் தான் இருந்தாங்க, தேர்தல் இறங்கலை, தேர்தல் நிலைப்பாடில் வரல. மோடி பிரதமரான பிறகு தான் அவங்க தேர்தல் களத்துக்குள்ளேயே வராங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.